ஹலோ வீவர்ஸ், ஸோ இப்போ இந்த வீடியோவில் டைஸில் we go for some more models, சரிங்களா? அதாவது ஒரு டைஸை ஓப்பன் பண்ணி வச்சிருந்து, சரிங்களா, இதில் எந்த பக்கம் எதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும், சரிங்களா, அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்கலாம், சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அந்த டைஸை ஓப்பன் பண்ணுறது ஒரு ஒரு அஞ்சாறு கேஸில் என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அதோடைய அந்த டயக்ராம்ஸ் தான் இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதுல இருந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னா எப்போதுமே வந்து இதுல மேக்சிமம் போர்ஷன் எது அந்த நேர்கோட்டில் இருக்கோ அதை நீங்க கன்சிடர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இதுல ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பரை வந்து நீங்க என்ன பண்ணணும், பேர் பண்ணணும், சரிங்களா? இப்போ மீதி இருக்கிறது வந்து எனக்கு அடுத்த பேரா மாறிடும், புரியுதுங்களா? அப்போ இங்க பண்ணக்குள்ள ஒன்னும் அஞ்சும் பேரு, அதே மாதிரி மூணும் ஆறும் பேரு, ரெண்டும் நாலும் பேரு. இப்படி பேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே ஆப்போசிட் டு ஈச் அதர் அப்படிதான் மீனிங். அப்படின்னா one is opposite to five and three is opposite to six and two is opposite to four. So இதுதான் வந்து அதோடைய கரஸ்பாண்டிங் மீனிங், சரிங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி இங்கே வரக்குள்ள இதுதான் இருக்கிறதுல லென்த்தி போர்ஷன். அப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பேர் பண்ணுங்க, two four and three five, அடுத்தது ஒன் சிக்ஸ். அப்போ ஒன் வந்து opposite to six, two is opposite to four and three is opposite to five. So இப்படிதான் வந்து நம்ம ஆப்போசிட் நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ அது புரிஞ்சுங்களா? ஸோ நெக்ஸ்ட் இங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுதான் இருக்கிறதுலே my lengthy portion. அப்போ therefore one four three five, சரிங்களா? அடுத்தது பேர் பண்ணா டூ சிக்ஸ். இதுதான் அவருடைய கரஸ்பாண்டிங் ஆப்போசிட்ஸ். இப்போ ஒன் வந்து ஆப்போசிட் டு ஃபோர், த்ரீ வந்து opposite to five and two is opposite to six. இதுல கேசஸ் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அந்த ஓப்பன் பண்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்து சொல்லியிருப்பாங்க, அதுதான். ஸோ அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த கேஸ் வந்து இப்படியே எனக்கு பேர் பண்ண முடியும். இப்போ இருக்கிற லென்த்தியஸ்ட் பார்ட் வந்து என்னது, இதுதான் என்னுடைய லென்த்தியஸ்ட் பார்ட். அப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பேர் பண்ணுங்க, எனக்கு என்ன கிடைக்கும், ஒன் வந்து opposite to six, three is opposite, sorry one is opposite to four, சரிங்களா? அடுத்தது three is opposite to six and two and five, சரிங்களா? இது ரெண்டுமே எப்படி இருக்கு, எனக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அதான் வந்து இந்த கேஸ்ல அதோடைய மீனிங், சரிங்களா? இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்போ அகைன் இதுவும் லென்த்தி போர்ஷன் மூணு இருக்கு, இதுவும் மூணு இருக்கு. அப்ப என்ன பண்றேன்னா இந்த ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்துங்க, ஒன்னு விட்டு ஒன்னு பேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இதுல ஒன்னு விட்டு ஒன்னு பேர் பண்ணுங்க. மீதி பேர் ஆகாம இருக்கிறது வந்து என்னது, எனக்கு ரெண்டும் அஞ்சும் பேர் ஆகாம இருக்கு. அப்ப இது வந்து ஒரு பேர். அப்ப தேர் ஃபோர் ஒன்னு வந்து ஆப்போசிட் டு த்ரீ, சரிங்களா? ரெண்டு வந்து ஆப்போசிட் டு என்னது ஃபைவ், அதே மாதிரி ஃபோர் வந்து ஆப்போசிட் டு என்னது சிக்ஸ்.
ஸோ ஒன்ஸ் இந்த லாஜிக் உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிடுச்சுன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப எளிமையா இருக்கும். இப்போ அடுத்த கேஸ் வருவோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. இங்க நாலு ட்ரையாங்கிள் மாதிரி மேல கொடுத்துருக்காங்க. இது பார்க்க நமக்கு கன்ஃபியூஷனா இருக்கும். ஆக்சுவலி ஒன்றும் கிடையாது. இப்போ ஆக்சுவலி எல்லாமே சதுரமா இருக்கும், கரெக்டுங்களா? டைஸ்ன்னு வரக்குள்ள இந்த ஒரு பே பக்கத்தை என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி நாலா ஸ்பிளிட் பண்றாங்க, கட் பண்றாங்க, சரிங்களா? அப்ப இந்த நாலு போர்ஷன் ஒவ்வொரு போர்ஷன் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கா? அதை தான் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. அகைன் ஸோ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பேர் பண்ணுங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பேர் பண்ணணும். அப்ப தேர் ஃபோர் ஒன்னு வந்து ஆப்போசிட் டு ஃபைவ், அதே மாதிரி டூ வந்து ஆப்போசிட் டு ஃபோர், சரிங்களா? இப்ப மீதி இருக்கிறது ஒரு பக்கம் தான் இருக்கு, மூணு. அப்ப மூணு வந்து எதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும்னா அப்படி இந்த ஒரு பக்கத்தை தான் நாலா கட் பண்ணி இங்க வச்சிருக்கிறாங்க முக்கோணமா, கரெக்டுங்களா? அப்ப இன்னொரு பக்கத்துல எனக்கு என்ன வரணும், நாலு பீஸா கட் பண்ணதை ஒட் பண்ணி ஒட்டுனீங்கன்னா என்ன கிடைக்கும் எனக்கு? பிளஸ் மைனஸ் கிராஸ் மைனஸ் இருக்குங்களா? அப்ப இந்த பேஜ் தான் வந்து எங்க இருக்கும், மூணுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். அதாவது இந்த நாலு நம்பரும் ஒரே பேஜ்ல வரணும், அது வந்து மூணுக்கு எதிர்பக்கத்துல இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து அதோடைய கான்செப்ட், சரிங்களா? இப்ப அடுத்த கேஸ் போவோம். இப்ப அடுத்த கேஸ் பாத்தீங்கன்னாலும் அதேதான். பட் இதுல ஒரு முக்கியமான விஷயம் பாத்துக்கோங்க. இதுல எத்தனை பேஜ் இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு இருக்கு. அப்போ இதுல என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா என்னுடைய டைஸ்ல ஆஹ் மொத்தம் நாலு பேஜ் வந்துருச்சு. அப்போ இந்த டைஸ் ஒரு பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இதை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதான் முக்கியம். ஸோ போன கேஸ்ல நாலா பிரிச்சு போட்டிருப்பாங்க, இங்க அந்த ஒரு பக்கத்தை ரெண்டா பிரிச்சு இந்த மாதிரி சிம்பிள்ஸ் போட்டிருக்கிறாங்க. அகைன் இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு மூணும் பேரு, ரெண்டும் நாலும் பேரு. அப்ப தேர் ஃபோர் ஒன் வந்து opposite to what, it is equal to three and two is opposite to four. So that is very very important. So அது புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஒரே பக்கத்துல இருக்கிறதுனால இது ரெண்டும் ஒரு பேஜ், அதே மாதிரி இது ரெண்டும் ஒரு பேஜ்ல வரும், புரியுதுங்களா? அப்போ பிளஸ் ஈக்குவல் சிம்பிள் இது ரெண்டும் டைஸோட ஒரு பக்கத்துல வரும். இது வந்து எதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் பெருக்கல் குறி, இது வந்து இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். அதுதான் வந்து இதோடைய மீனிங், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த கேஸ் போவோம். இப்போ அடுத்த கேஸ் அப்படின்னு வரக்குள்ள இதுதான் என்னுடைய கடைசி கேஸும், சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு மொத்தம் அஞ்சு பக்கம் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய ஆறாவது பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நாலு ஈக்குவல் என்ன சொல்றது சதுரமா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுல ஒண்ணுல பிளஸ் இருக்கும், ஒண்ணுல ஈக்குவல் இருக்கும், மைனஸ் பெருக்கல் எல்லாமே ஒரே பக்கத்துல இருக்கும். இப்போ ஒரு நம்பர் விட்டு ஒரு நம்பர் பேர் பண்ணுங்க, ஒன்னு அஞ்சு ரெண்டு நாலு. அப்போ தேர் ஃபோர் ஒன்னு வந்து ஆப்போசிட் டு ஃபைவ், டூ வந்து ஆப்போசிட் டு ஃபோர். இப்போ மீதி இருக்கிற ஒரு பக்கம் என்னது மூணு. அப்போ மூணோடைய ஆப்போசிட்ல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இந்த பீஸ் தான் இருக்கும். So plus equal minus X symbol. சரிங்களா? இதுதான் வந்து இங்க இருக்கும். ஸோ அது புரிஞ்சுங்களா? அப்போ இதுதான் இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது. ஸோ இந்த லாஜிக் தெரிஞ்சுன்னா ஓப்பன் டைஸ்ல எந்த சம் கேட்டாலும் என்னால ரொம்ப எளிமையா போட முடியும். ஸோ நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எளிமையா இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.